முப்பது ஆண்டுகளாக நீங்கள் வந்து எங்களுடைய இந்த தமிழ் சமூகத்தை, தமிழ் இளைஞர்களை தவறான வழி நடத்திட்டு, நான் நீங்கள் எல்லாரை விட நான் ஒரு ஒரு மிகப்பெரிய விஜய் ரசிகன். சின்ன வயசுலேருந்து நான் கொண்டாடிய ஒரு நடிகர். ஒரு நடிகராக விஜய் எனக்கு பிடிக்கும். இன்னைக்கு எல்லாம் நிறைய பேர் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு விஜய் ரசிகனாக மாறி இருக்கிற நிறைய பேர் வந்து பிழைப்புவாதிகளை பார்க்குறோம். நாங்கள் அப்படி கிடையாது. சின்ன வயசுலேருந்து விஜயோட ரசிகர்கள். என்னுடைய அண்ணன் விஜய் ரசிகர், எங்கள் அண்ணன் பசங்க இன்னைக்கு விஜய் ரசிகர், என் பையன் இன்னைக்கு எட்டு வயசு தான் ஆகுது, அவன் வந்து விஜயோட ரசிகனாக இருக்கான். இது வந்து இதுவே தவறான ஒரு அணுகுமுறையாக தான் இருக்குது. நீங்கள் விஜய் படம் வந்தால் கட் அவுட் வைக்கணும், பேனர் பேனருக்கு பால் அபிஷேகம் பண்ணணும், முதல் நாள் முதல் ஷோ பார்த்துடணும். இப்போ இப்போ என்ன ஒரு கலாச்சாரம் பாருங்க. விஜய் சமீபத்தில் கூட அவர் பேசியிருந்தார், நான் வந்து என்னுடைய கரியரின் உச்சத்தை விட்டு வந்திருக்கேன். என்ன உங்களுக்கு உச்சம்? யார் கொடுத்த உச்சம்? இன்னைக்கு முதல் நாள் ஓப்பன் கலெக்ஷன் நூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி வருது. யாருடைய உழைப்பில் வருது? விஜயோடைய சம்பளம் இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி. நிறைய பேர் சொல்றாங்க அவர் உழைச்சி தானே சம்பாதிக்கிறார். இந்த உழைச்சி சம்பாதிக்கல, நான் என் தலைமுறை முழுக்க உழைச்சா கூட இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடியை சம்பாதிக்க முடியுமானா முடியாது. அது எப்படி அந்த சம்பளம் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படுதுன்னா, உங்கள் படங்கள் கலெக்ஷன் செய்யக்கூடிய அந்த அந்த பாக்ஸ் ஆபீஸின் அடிப்படையில் தான் நிர்ணயிக்கப்படுது. அந்த பாக்ஸ் ஆபீஸ் எந்த அடிப்படையில் நிர்ணய உருவாகுது? நூறு ரூபாய் டிக்கெட்டு ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறது, ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறது. இது எல்லாமே வந்து பிளாக் மணி. பிளாக் மணியை நீங்கள் அதிகரித்து முதல் நாளில் வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி எப்படி வசூல் பண்ணுது? இங்கே இருக்கிற அப்பாவி இளைஞர்கள் தன்னுடைய தாயிடமும் தந்தையிடமும் சண்டை போட்டு சமீபத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, சினிமாவுக்கு போகக்கூடாது தடை பண்ண தா த தந்தையை வந்து எரிச்சு கொண்ட சம்பவம்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் சீர்கேடுகள் தானே, இதெல்லாம் சமூக சீர்கேடுகள் தானே. இதை விஜய் ஊக்கப்படுத்தினவர் தானே.